கணபதி என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைத்தொழும், கணபதி என்றிட கர்மம் ஆதலால் கணபதி என்றிட கவலை தீருமே. இந்த நாள் இனிய நாள். இன்று பத்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் இருபத்தி ஏழாம் தேதி சனிக்கிழமை, வளர்பறை திரையோதசி. மாலை ஆறு மணி நாற்பத்தி ஏழு நிமிடங்கள் வரை, பின் வளர்பறை சதுர்தசி. ஹஸ்த நட்சத்திரம் அதிகாலை ஒரு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடங்கள் வரை, பின் சித்திரை நட்சத்திரம். தியாகியம் பதினொன்று புள்ளி நான்கு பூஜ்ஜியம் நாளிகைக்கு மரண யோகம், ஐம்பத்தி ஐந்து புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் நாளிகைக்கு மேல் அமிர்த யோகம். இன்று சனி பிரதோஷம். திருமாலிருஞ்சோலை ஸ்ரீ கள்ளழகர் கோயிலிலிருந்து புறப்பாடு. மதுரை ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வரர் வெள்ளி விருஷப சேவை. தூத்துக்குடி சங்கர ராமேஸ்வர் ரதோற்சவம். இன்று சமநோக்கு நாள். நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை பன்னிரெண்டு முப்பது மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை, மாலை ஒன்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள்: சதய நட்சத்திரம் அதிகாலை ஒரு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடங்கள் வரை, பின் பூரட்டாதி நட்சத்திரம். திதி திரையோதசி. இன்றைய சூரிய உதயம் காலை ஐந்து மணி ஐம்பத்தி நான்கு நிமிடங்களுக்கு. இன்றைய லக்னம் மேச லக்னம். இருப்பு பூஜ்ஜியம் நாளிகை நாற்பத்தி ஓரு வினா நாளிகை. இன்றைய ராகு காலம் ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. யமகண்டம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். இன்றைய ராசி பலன்கள்: மேஷம் சுகம், ரிஷபம் பக்தி, மிதுனம் ஓய்வு, கடகம் பரிவு, சிம்மம் பிரீதி, கன்னி நட்பு, துலாம் நன்மை, விருச்சகம் செலவு, தனுசு ஆதாரவு, மகரம் வெற்றி, கும்பம் போட்டி, மீனம் அமைதி.